goat. இப்போது இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த படம் வந்து எப்படி இருக்க போகுது, ஒரு லோகேஷ் ராஜ் மாதிரி ஒரு வேற லெவலில் இருக்க போகுதா, இல்லை venkat prabhu சைடில் மங்காத்தா மாநாடு மாதிரி இருக்க போகுதா அப்படிங்கிற விவாதம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனத்தை சேர்ந்த கல்பாத்தி அர்ச்சனாவும் சரி venkat prabhu சரி கொடுக்குற இன்டர்வியூலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜென்யூனாக கொடுத்தாங்க. நிச்சயமாக வந்து நாங்கள் வந்து அடுத்த படம் ajith சாரை கூட வச்சு எடுப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. ajith ரசிகர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம venkat prabhu அஜித்தோட ரெஃபரன்ஸ் எல்லாம் சில காட்சிகள் வச்சிருந்தாரு. அதை பார்த்த ajith ரசிகர்கள்லாம் ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டாங்க. பரவாயில்ல, venkat prabhu ajith ரசிகர் அதெல்லாம் வச்சிருக்காரு, ஆனாலும் கூட நம்ம எதிரியான thalapathy vijayும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு, உண்மையாலுமே நல்ல மனசுதான்பா அப்படின்னு சொல்லி ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்வினையை ஆற்றிருக்காங்க ajith ரசிகர்கள். என்ன அப்படின்னா, vijay மேலே கேட்டால் கிடையாது, இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான AGS entertainment நிறுவனத்தின் மூலம். ஏன்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரெஃபரன்ஸ் வச்சுருந்தாங்க ajith ரெஃபரன்ஸு. பேட்டியில் கூட நாங்கள் வந்து ajith சாரை வச்சு படம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசிக்கிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு சம்பவத்தை பண்ணிக்காங்க. அதுதான் மிகப்பெரிய கோபத்துக்கு ajith ரசிகர்களுக்கு வழி விட்டுருச்சு. என்ன அப்படின்னா, ஆக்சுவலி ஒரு யூடியூப் பிரபலம் நம்ம goat படத்தை பற்றி ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு. அதை பார்த்த vijay ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ajith ரசிகர்களை திட்டி ஒரு மாதிரியா ஆபாசமாக அந்த சில வார்த்தைகளை யூஸ் பண்ணி அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. இப்போ இதை பார்த்த AGS entertainment நிறுவனம் அதையே வந்து பார்த்தீங்கன்னா ரீபோஸ்ட் பண்ணிக்காங்க, அதாவது ரீட்வீட் பண்ணிக்காங்க. இதை பார்த்து ajith ரசிகர்லாம் செம்ம கடுப்பாயிட்டாங்க. அட பாவிகளா, அப்போ இத்தனை நாள் வேஷம் தான் போட்டீங்களா, படத்தில் ரெஃபரன்ஸ் வச்சது, பேட்டியில் அஜித்தை புகழ்ந்தது எல்லாமே நடிப்பு தானா, படம் ரிலீஸுக்கு அப்புறம் உங்கள் வேலையை காட்டினீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கண்ட மேனிக்கு திட்டி திக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே வழக்கமாக அவங்களோட ஆயுதமான அந்த ஹேஷ்டாக் ட்ரெண்டு மூலம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சம்பவம் பண்ணுறாங்க. அது என்ன ஹேஷ்டாக் அப்படின்னா தரங்கட்ட AGS அப்படிங்கிற அந்த ஹேஷ்டாக் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ 2-3 நாட்களாக இதுதான் போயிட்டுருக்கு. இப்பவும் குறைஞ்ச மாதிரி தெரியல. ஸோ AGS நிறுவனம் வந்து இதுக்கு என்ன மாதிரியான ஸ்டெப் எடுப்பாங்க, இனிமேலாவது இப்படி ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் ajith ஏஜிஎஸ்க்கு படம் பண்ணுவாரா, அதை ரசிகர்கள் விரும்புவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.